அன்பான மக்களே, நம்மளோட சுவாமி லட்சுமி பிரியா இவங்க ரெண்டு பேரையும் பற்றி கண்டிப்பாக பேசியே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. இந்த ஆடில் வந்து பயங்கரமாக வந்து சூப்பராக வந்து மூணே மூணு பிக்சர் தான் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதுவே வந்து பயங்கரமாக வந்து தெறிக்க விடுறாங்க நம்ம ஃபேன்ஸு அப்படிங்கிறதுல பயங்கர சந்தோஷங்க. ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குது. இது யார் கேப்சர் பண்ணாங்க, யார் இதை வந்து டைரக்ட் பண்ணாங்க அப்படின்னு சொல்லி தெரியல. எனக்கு தெரிஞ்சு பிரவீன் சாராக இருந்தால் நான் பயங்கர ஹாப்பியாக இருப்பேன். இந்த ஆடு வந்து ஷூட் பண்ணது அவராக இருந்தால் நான் பயங்கர ஹாப்பியாக இருப்பேன். ஏன் அப்படின்னா அவங்கள வச்சு நம்ம பிரவீன் சார் வந்து நம்ம விஜய் காவேரியை வச்சு சூப்பராக பண்ணணும் அப்படின்னு அவர் வந்து நினச்சிட்டு இருக்கார் இல்லையா? அதை வந்து இந்த மாதிரி ஒரு இடத்துலலாம் வச்சு அவர் செம்மையாக வந்து அதை யூஸ் பண்ணுவார் அப்படின்னு நான் நினச்சேன். நினச்சதுனால தான் இது பிரவீன் சார், நம்ம டைரக்டர் சார் வந்து இந்த வீடியோ ஷூட் பண்ணியிருந்தாரு அப்படின்னா எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு. இப்போ இந்த மூணுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்குங்க. இவங்களை வந்து நம்ம இந்த மாதிரி வரணும், இந்த மாதிரி ஒரு ஆடில் வந்து இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணணும், இந்த காஃபி, அதாவது சூர்யா ஜோதிகா மாதிரி காஃபி எல்லாம் ஷேர் பண்ணிக்கிறாங்களே அந்த மாதிரி ஒரு ஆடில் வந்து இவங்க ரெண்டு பேருமே வரணும் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப பெரிய பர்சனலாக வந்து ஆசை தாங்க. அதை வந்து அழகாக வந்து இந்த இதில் நமக்கு ஃபில்ஃபில் பண்ணிட்டாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னும் நிறைய பிக்சர்ஸ் வந்து ரிலீஸ் ஆகிறதுக்கு வெயிட் பண்ணுது அப்படின்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா காஸ்டியூம் சேஞ்ச் ஆனோடனே நான் வந்து நினச்சேன் கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்பு கண்டிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லி தான். சரிங்களா? சூப்பருங்க. அந்த அளவுக்கு ஒரு பயங்கரமாக ஒரு அப்டேட்டோடு நமக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அதை நினைக்கும் போது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் வந்து இன்னும் நிறைய விஷயங்கள் இவங்க பண்ணுவாங்க அப்படின்னு தான் நான் எதிர்பார்க்குறேன். அதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? நிச்சயமாக வந்து கண்டிப்பாக வந்து பண்ணுவாங்க. இந்த ரெண்டு மூணு பிக்சருமே வந்து நேற்று இருந்து பயங்கர வைரலாக, பயங்கர ட்ரெண்டிங்கில், பயங்கர சூப்பராக வந்து போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தான். அது எவ்வளோ பெரிய சந்தோஷமான விஷயம். நமக்கு மட்டும் இல்லை, அவங்களுக்கும் சந்தோஷமாக தான் இருக்கும். பொதுவாகவே எனக்கு நிறைய பேர் வந்து நமக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க. அப்போ கூட நம்ம வந்து ஏங்க இந்த மாதிரிலாம் வந்து இவங்களை பற்றி சொல்லிகிட்டு இருக்கீங்க, அது அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க அப்படின்னு நானே நிறைய தடவை வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் எனக்கு இப்போ லைட்டாக இப்போ வந்து தொட்டுட்டு போச்சுங்க, இவங்க ரெண்டு பேருமே வந்து அந்த மாதிரி ரியலில் வந்து இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அல்ப ஆசை தான். என்ன மக்களை சொல்கிறீங்க? சீரியலை வந்து சூப்பராக பண்ணிகிட்டு இருக்காங்க, அதில் எந்த ஒரு டவுட்டே கிடையாது. இவங்க இந்த மாதிரி ஒரு சூப்பரான விஷயங்கள்லாம் வந்து பண்ணும்போது பார்க்குறதுக்கு அவ்வளோ சந்தோஷமாக பயங்கர ஹாப்பியாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு தான் இதை வந்து நான் சொன்னேன். அழகான விஷயம், அந்தளவுக்கு சூப்பரான ஜோடி, கண்ணே பற்றும் போல் இருக்க அழகான ஜோடி நமக்காக வந்து நம்ம பிரவீன் டைரக்டர் சார் வந்து நமக்காக கொடுத்துருக்குறாரு. அதை பார்த்து அழகான விஷயங்கள்லாம் வந்து நிறைய நிறைய அவங்களுமே வந்து நமக்காக கொடுத்துட்ருக்காங்க. எல்லாமே சூப்பராக இருக்குது, எல்லாமே செம்மையாக இருக்குது. விஜய் காவேரியை எந்த ஒரு ஆங்கிளில் பார்த்தாலுமே அவ்வளோ அழகாக இருப்பாங்க. எந்த ஒரு ப்ரோக்ராமில் பார்த்தாலும் சூப்பராக பேசுவாங்க. அவங்களோட ஸ்பீச்சு எனக்கு தெரிஞ்சு இந்த ஆடில் அவங்க பேசியிருப்பாங்கன்னு சொல்லி தோணுது. பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சூப்பராக இருக்கும். எப்படியெல்லாம் பேசியிருப்பாங்க ரெண்டு பேரும் உட்காந்து, அழகாக இருக்கும். அது கண்டிப்பாக நடந்திருக்க வாய்ப்பு அதிகமாகவே இருக்குது. எனக்கு ரொம்ப நான் எதிர்பார்க்குறேன், நிச்சயமாக அது வந்து நடந்திருந்ததுன்னா அவ்வளோ ஹாப்பியாக வந்து நான் அதை வந்து ரிசீவ் பண்ணுவேன் நிச்சயமாக. அந்தளவுக்கு ஒரு சூப்பரான ஒரு அப்டேட்டு நம்ம விஜய் காவேரி கிட்டேருந்து வந்திருக்கு. இது போதுங்க, இது தாங்க ஆறு மாதத்துக்கு அப்படிங்கிற மாதிரி அழகான ஒரு அப்டேட்டு. இது நான் கெஸ் பண்ணுறது, நான் வேண்டிக்கிறது, நான் ப்ரே பண்ணுறது என்னன்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம டைரக்டர் பிரவீன் பன்னன் இருக்கார் இல்லையா, அவர் தான் இதை கேப்சர் பண்ணியிருக்கணும். பண்ணி இவர் தான் அவர் தான் இந்த இதெல்லாம் அவர் ரிலீஸ் பண்ணியிருந்தார். அவங்க அந்த நிறுவனத்துலேருந்து அவங்க கூப்பிட்டு நீங்களே டைரக்ட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், என்னைய கையிலே பிடிக்க முடியாது. அந்த அளவுக்கு பயங்கர ஹாப்பியாக நான் வந்து இருப்பேன். அதை தான் நான் எதிர்பார்க்குறேன். பாப்பா என்ன நடக்குது எது நடக்குதுன்னு சொல்லிட்டு, சரிங்களா? சூப்பர் அப்டேட்டுங்க. இன்னும் வந்துக்கிட்டு இருக்கு, வருது, வந்துக்கிட்டே இருக்குது. எல்லாருமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. காவேரி விஜய் சம்மந்தமாக, சுவாமி லட்சுமி பிரியா சம்மந்தமாக நிறைய வீடியோஸ் நம்ம உடனே உடனே போட்டுக்கிட்டு இருக்கோம். எல்லாமே பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள். என்னோட எடிட்டுக்கு ஒரு லைக் போடுங்க மக்களே.